Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் கட்சி இருந்தாலுமே சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இருந்தால் தான் வலுவாக ஜெயிக்க முடியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இப்படி இணைக்காமல் இருந்தால் பார்த்தீங்கன்னா கட்சி ஓட்டுகள் பிரியும். ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து சாதுரியமாக வந்து செயல்பட்டிருந்தா சசிகலாவை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே கொண்டு வந்திருப்பாரு. ஏன்னா அவங்களால தேர்தலில் நிற்க முடியாது. சசிகலாட்ட அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நானே நிற்கிறேம்மான்னு சொன்னால் சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிற ஒரு சூழ்நிலை கட்டாயத்தில் தான் இருக்காங்க. பெரிய லெவலில் எதிர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ ஜானகி அம்மா மாதிரி விட்டு கொடுத்துட்டு போன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா எந்த விதத்தில் சரின்ற மாதிரி எல்லாருமே தொண்டர்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா எனக்கு செல்வாக்கு இருக்கு, சேவல் சின்னத்து ரெண்டு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நின்ற இடத்துல எல்லாம் ஜெயிச்சாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஜானகி அவங்க வந்து ஜெயலலிதாட்ட அந்த கட்சியவே முழுசா கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து நிறைய சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் அப்போ சிறையிலிருந்து வெளியே தான் வந்திருந்தாங்க. அப்போ நான் வந்து இந்த அரசியல்லேருந்து கொஞ்சம் நாள் ஒதுங்கிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சார், மிகப்பெரிய லெவலில் தோல்வி. தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அடி. அது எதனாலன்னு சொல்லிட்டு தெரியும், பத்து புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கினால. ஸோ அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தேர்தல், ஒரு பத்து தேர்தல் கிட்ட தோல்வி. இந்த ஈரோடு இடைத்தேர்தலெல்லாம் மிக மோசமான தோல்வி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து மனதார விட்டு கொடுத்துட்டாரு. அவரோட வேட்பாளர் நிப்பாட்டியும் வாபஸ் வாங்க வச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டின வேட்பாளரை கூட ஓபிஎஸ் நிப்பாட்டினல அவர் வந்து வாபஸ் வாங்கின அப்புறம் அவரையும் பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுத்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து இழுத்தாரு. ஸோ துரோகம் மேல துரோகம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு பண்ணிட்டே இருந்தாரு. ஆனால் பொறுமையாக தான் இருந்தாரு. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சா எடப்பாடி முதலமைச்சர், தோத்தா எதிர்கட்சி தலைவராக ஓபிஎஸ் தான் வர வேண்டியது. இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட். ஆனால் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கவே இல்லை. இப்போ முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா நினைக்க ஆரம்பிச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி நம்பக்கூடாது. ஏன்னா ஒரு ஏழு முன்னாள் அமைச்சர்கள் சிக்கலாக தான் இருக்காங்க. இந்த ஏழு முன்னாள் அமைச்சர் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களை காப்பாத்துறேன்ற மாதிரி. அந்த ஏழு பேர்ல இப்போ ஒருத்தர் மாட்டியிருக்காரு, எம் ஆர் விஜயபாஸ்கர். ஆனால் அவருக்காண்டி எந்த ஒரு அறிக்கையுமே விடலை. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சத்தம் கூட வராம அப்படியே வந்து கமுக்கமா வந்து மாட்டினா மாட்டி போறான்ற மாதிரி அந்த அளவுக்கு தான் இருக்காரு. பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ண பார்த்து முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி இவங்கெல்லாம் அதிர்ச்சி, சி விஜயபாஸ்கர்லாம் என்னப்பா அவருக்கு என்ன ஆச்சோ நம்மளுக்கும் அதே மாதிரி தானே ஆகுன்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கொஞ்ச வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி பத்தி புரிஞ்சிருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியோட சீனியர்கள்லாம் ஓரம் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது செங்கோட்டையன் செங்கோட்டையன் தான் பார்த்தீங்கன்னா மொதல் இருந்தே எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு, கொங்கு மண்டல முகமாவே இருக்காரு. ஆனா இப்ப அவர்கிட்ட பத்தி பெரிய லெவலில் ஆலோசனை பண்ணாம வந்து வேட்பாளர் அறிவிக்கிறது இதெல்லாம் மிகப்பெரிய லெவல்ல வந்து ஒரு உட்கட்சியில வந்து புயலாவே அடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனாலும் பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ இப்போ ஏழு முன்னாள் அமைச்சரும் கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறத பார்த்தா ஓபிஎஸ்ஐ இணைக்கலாமா வேணாமான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அதிமுகவில் நிலவிட்டு இருந்துச்சு. ஆனால் எல்லா முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ்ஐ இணைச்சிக்கலாங்க, இணைச்சிக்கிட்டா தான் நல்லது, தென் மாவட்டங்களை ஜெயிக்க முடியுன்ற மாதிரி. அதுக்கு உதாரணமே ஒரு விஷயம் சொல்கிறேன். வீரமணி கொஞ்சம் அப்படி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. எடப்பாடியை பொதுச்செயலாளர் ஏற்றுக்கினா ஓபிஎஸ் கண்டிப்பாக கட்சிக்குள்ளே வரலான்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ ஓபிஎஸ் ஒரு விஷயம் சொல்றாரு, நான் கட்சிக்காண்டி என்ன தியாகம் வேணா பண்ண ரெடியா இருக்கேன்ற மாதிரி. அப்போ ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிறேன்ற அளவுக்கு போயிட்டாரு. ஆனால் எடப்பாடி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி. எதுக்கு? ஓபிஎஸ் ஒரு பிரபலமான முகம், அவர் வந்தால் கட்சியை கைப்பற்றுன்ற பயம், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். அது மட்டும் கிடையாது, எந்த எந்த கட்சிக்கும் போகாத ஓபிஎஸ்ஐ இணைக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காமிக்கிறவர். ஜெயலலிதாவை எதிர்த்தவர் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் ஒரு புது கட்சியெல்லாம் ஆரம்பிச்சார் ஜெயலலிதாக்கு எதிராக. அவரை இணைக்கிறேன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. அவருக்கு துணை பொதுச்செயலாளர் பதவியெல்லாம் தரேன்ற அளவுக்கு போயிருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ் சசிகலா அவங்க சமூகத்தை சார்ந்தவர் தான் திருநாவுக்கரசர். அவரை வச்சு தென் மாவட்டங்களை எப்படியாச்சும் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துல இருக்காரு. அந்த சமுதாய ஓட்டுவெல்லாம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. உதயகுமாரை கிளம்ப இருக்கிறாங்க, டஸ்ஸா போச்சு, ஒண்ணுமே உதவே இல்லை. அவர் அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தான் எங்க போனாலுமே, அந்த லெவலில் தான் இருந்துச்சு. ஸோ திருநாவுக்கரசர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்தார், அம்மாவுக்கு எதிராக ஒரு புது கட்சி ஆரம்பிச்சார், பாஜகவில் போனார், அப்புறம் காங்கிரஸில் போனார். இப்போ காங்கிரஸ்லேயும் பெரிய லெவலில் முக்கியத்துவம் இல்லை. இப்போ அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் பொறுமையாகவே இருக்கார், என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சசிகலாவை இணைக்காதது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்திருக்கு. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும் தான் ஜெயிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெயிக்கணும்லாம் பார்க்கல, கட்சி நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் போதும், நம்ம பொதுச்செயலாளர் இருந்து இந்த கட்சி தோக்குதோ நாசமாக போதும் அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், நான் பொதுச்செயலாளர் இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டு தன்னோட சுய லாபத்துக்காக ஒரு சுய அவர் ஏதாச்சும் வழக்கு இருந்தால் அவன் மேல இருந்தால் அதை மட்டும் தப்பிச்சுக்கணும், மித்த யார் இருந்தாலும் போய் தொலைகிறாங்க. இப்போ இந்த முன்னாள் அமைச்சர்லாம் காப்பாற்ற எடப்பாடி பழனிசாமி முன்னு வருவாரா? இல்லை இல்லை முன்ன வர மாட்டான். அவங்கெல்லாம் மாட்டி ஏதாச்சும் வழக்குல சிறை போனால்தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த சீனியர் தான் மிகப்பெரிய லெவலில் எதிரியா இருக்காங்க. சீனியர்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடப்பாடியை இன்னும் பொதுச்செயலாளர் பார்க்கவே இல்லை. அவங்கெல்லாம் வந்து இந்த அங்க கொங்கு மண்டலத்துல இன்னும் எடப்பாடியை புறநகர் மாவட்ட செயலர் கண்ணோட்டத்தை தான் பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே சமயத்துல முன்னாள் அமைச்சர்களா இருந்த டைம் தான். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடியை பொதுச்செயலாளர் அவங்க பார்க்க விரும்பவே இல்லை. அந்த மாதிரி எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அப்போ புது நபர்கள் அந்த இடத்துக்கு வந்தாதான் மாவட்ட செயலராக பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி இல்லாத ஒரு அதிமுக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல புது நபர் வருவாங்கல்ல, அவருங்க வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியை பொதுச்செயலாளர் ஏற்றுவாங்க. புது நபர்கள் தான் எடப்பாடியை பொதுச்செயலாளர் ஏற்றுவாங்க. அதை வைத்து பழைய முன்னாள் அமைச்சருக்கு கண்டிப்பாக ஏற்றுக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால முன்னாள் அமைச்சர்லாம் வந்து காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனை அப்பப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் சசிகலா பக்கம் நிரந்தரமாக போயிடலாம்ன்ற எண்ணத்துக்கே வந்துட்டாங்க போல. ஸோ அதன் ஒரு முன்னோட்டம் தான் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்துறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா சசிகலா வந்து அரசியல் விட்டு போறேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தீங்களான்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி ப்ரெஸ் மீட்ல சொன்னாலுமே தற்காலிகமாக விலகிறேன், டெம்பரரியாக தான் நான் அரசியல் விட்டு விலகிறேன்றா சொல்லியிருக்காங்க. பெர்மனண்ட்டாக விலகுறேன்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி ஜெ ஜானகி அம்மா கொடுத்துட்டு போனாங்கன்னா ஜெயலலிதா ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி. எடப்பாடி பழனிசாமி எந்த எலெக்ஷன்ல வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு தனக்கு செல்வாக்கு இருக்குன்னு? எதுலேயும் செல்வாக்கு இல்லைன்னு தான் இடத்து எந்த இடத்துலையும் ஜெயிச்சதே இல்லை. எடப்பாடியோட ஒரு வெற்றியே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஜெயிச்சது இல்லை. ஜெயிச்சா அது அதிசயம் அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் ஜெயிச்சிருக்க முடியும். எடப்பாடி எடுத்த ஒரு சில தவறான முடிவுகளால தான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்றத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து இங்கே எம்எல்ஏக்கள் வந்து ஜெயிக்க முடியல, அதிமுக எம்எல்ஏக்கள். ஸோ then மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ உதயகுமாரை வச்சோ பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணிடலாம்னு எடப்பாடி பழனிசாமி நினச்சா அது தவறான ஒரு விஷயம் தான். ஆனால் த எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை ஓரம் கட்டிட்டு உதயகுமார் அந்த இடத்துல கொண்டு வரலாம்னா உதயகுமார் பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமா இருப்பார்னு சொல்லவே முடியாது. உதயகுமார் பார்த்தீங்கன்னா தீவிரமான ஜெ சசிகலாவோட ஆதரவாளன்றாங்க. ஒரு பேட்டியில கூட சொல் பார்த்துருப்பீங்க, சசிகலாவை பத்தி கேட்கும்போது மகாராணி மாதிரி இருந்தவங்கள தெருவுக்கு கொண்டு வந்ததே வந்து ஓபிஎஸ் தான்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்போ ஓபிஎஸ் சேர்க்காதீங்க, சசிகலா சேர்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்பாங்க. இதை வந்து தைரியமா வந்து உதயகுமார்னால எடப்பாடிகிட்ட சொல்ல முடியாது. எடப்பாடியும் ஒரு பயத்தோட தான் வந்து இருக்காரு. சசிகலா கட்சியை கைப்பற்றிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்களும் அதிகமாக இருக்கா சொல்றாங்க. ஏன்னா வந்து டெல்லியோட ஆதரவு தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றினாரு. அதே டெல்லி ஆதரவு இப்போ வந்து சசிகலாக்கு இருக்கு. சசிகலா விரைவிலே பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில நெருக்கடி என்ன பார்த்தீங்கன்னா கட்சியை இப்போ கைப்பற்ற முடியலன்னா எதிர்கட்சி தலைவராக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அதெல்லாம் அவருக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கு. ஏதாச்சும் ஒரு வழக்கில் சிக்கினா தான் அந்த பதவி போகும். ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இந்த டெண்டர் முறைகேடு பார்த்தீங்கன்னா தூசி தட்டி எடுத்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியும் காலியாகி அவர் ஒரு நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லாட்டியும் சசிகலா பொதுக்குழு கூட்டிடுவாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணத்துல தான் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. டெல்லியும் அந்த மாதிரி ஒரு மூவ் தான் எடுக்க போகுதுன்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னும் தலைமையா பார்த்தீங்கன்னா அதிமுக தலைமையா நீடிச்சாருன்னா கண்டிப்பா எல்லாரையும் காலி பண்ணி விட்டுருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு முன்னாள் அமைச்சர்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணையதை விரும்பாது. ஆனால் அதிமுகவோட தயவு இப்போ தேவைப்படுது பாஜகவுக்கு. அப்படி இருந்தால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இதெல்லாம் டெ டெல்லிக்கு எப்படிங்க தெரியுதுன்னா அண்ணாமலை கொடுக்குற அறிக்கையை வச்சு தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க உளவுத்துறையை வச்சு பார்ப்பாங்க, உண்மைதாங்க. இப்போ டிடிவி தினகரன் அதிமுக எல்லாருமே ஒன்றிணைஞ்சா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். டிடிவி தினகரன் சமாளிக்க முடியாது இல்லை. டெல்லி ஒரு வார்த்தை சொன்னால் கட்சியை கழிச்சிட்டு அதிமுக இணைஞ்சிருவார். ஸோ அந்த அளவுக்கு தான் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு. ஸோ என்னதான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அனுசரணையாக போனாலும் அவரை வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா ஓபிஎஸ்லாம் இருக்காரு. கண்டிப்பாக டெல்லி தான் வந்து க மிகப்பெரிய லெவலில் பாடம் புகட்ட போகிறதா தகவல் வெளியே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like share subscribe. Thanks for வாட்சிங் this video.